புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்தில் அகில்கரை இந்திரமுனீஸ்வரர் அணியினரால் ஒரு ஊர் கபடி போட்டி நடைபெற்றது. இந்த கபடி போட்டியை சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த 28 அணிகள் கலந்து கொண்டன. இந்த போட்டியை காலையில் தொடங்கி பல்வேறு கட்டங்களாக நடைபெற்றது. இந்த போட்டியை காண்பதற்காக சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்டோர் இப்போட்டியை கண்டு ரசித்தனர். இந்த போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு அதிமுகவின் திருமயம் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் அதிமுகவின் தெற்கு மாவட்ட செயலாளருமான PK Vairamuthu அவர்கள் கலந்து கொண்டு பரிசுகள் மற்றும் கோப்பைகள் வழங்கினார்.
சம வெற்றி புள்ளி 6-6. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி 6-6. ஒரு பரபரப்பான போட்டி. தனியாவட்டி 7, கொரட்டி 6. ஒரு வெற்றி புள்ளியில் முன்னிலையில் கடியாவட்டி.
அற்புதமான ஆட்டம்.
கடியாவட்டி 9, கொரட்டி 7.
மரியாதைக்குரிய நமது கபடி கழகத்தினுடைய பெருந்தலைவரும் திருமயம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளரும் திருமயத்தினுடைய வழிகாட்டியும் திருமயம் இளைஞர்களுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக 2026 நாயகன் எங்களது பாசமிகு அண்ணன் PK Vairamuthu V அவர்களே இந்த நிகழ்ச்சிக்கு வருகை என்று சிறப்பித்தமைக்கு.